ஓகே, முதல் ராசி முடிஞ்சது. அடுத்ததாக பார்க்கும்போது ரிஷபம், அதை பத்தி சொன்னீங்கன்னா பெட்டர்.
ரிஷப ராசிக்கு பார்த்தோம்னா கடந்த காலங்கள் அப்படின்னும் போது சனி பகவான் பத்துல சஞ்சரிக்கிறார். ஜென்மத்திலேயே குரு பகவானின் சஞ்சாரம், ராகு கேதுவின் சஞ்சாரம் போகும்போது ஆ ஐந்தாம் இடத்துல கேது, பதினோராம் இடத்துல ராகு. அதனால வந்து கடந்த காலங்கள் வந்து அந்த அளவுக்கு சாதகம் இல்லாத காலம். ஒரு பொருளாதார நிலை ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் மென்டல் டென்ஷன் ஜாஸ்தியா இருக்கும். எந்த விஷயத்திலும் முடிவெடுக்க முடியாம திணறக்கூடிய நிலை, எடுக்கும் முயற்சிகளை தடைகள், தாமதங்கள், மனக்குழப்பம். தொழில பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால தொழில வந்து ஒரு முன்னேற்றம் இல்லாத நிலை. என்ன விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது, ஒரு ஒரு பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இல்லாம கொஞ்சம் கஷ்டப்படுறது, இந்த மாதிரியான சூழல்லாம் கடந்த காலங்கள்ல ரிஷபராசினருக்கு இருந்திருக்கும். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு அற்புதமான வருடமாக அவங்களுக்கு அமைய போகுது. ஓகே, ரிஷபத்துக்கு ஆமா இருக்கிறதே டாப்ல இருக்கிற ஒரு ராசியில இந்த இந்த ஒரு ராசி.
ரிஷபம் சொல்லலாம்.
எப்படி அப்படின்னா பதினோராம் இடத்துக்கு சனி பகவான் வர்றார். குரு பகவானும் ஏப்ரல் மாசத்துல மார்ச் மாசம் சனி பகவான் சனி பெயர்ச்சியில பதினோராம் இடத்துக்கு, குரு பகவான் வந்து ஏப்ரல் மாசத்துல ரெண்டாம் இடத்துக்கு போயிறார். ராகு கேது பெயர்ச்சி மே மாசத்துல ராகு பகவான் பத்தாம் இடத்துக்கும் கேது பகவான் நான்காம் இடத்துக்கும். இந்த ராகு கேது மட்டும் கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதும் குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் பொருளாதார நிலையில மிகப்பெரிய உயர்வுகளை ஏற்படுத்தும். எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றம், இது வரைக்கும் இருந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஒரு நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை தரக்கூடிய நிலை. ஓகேங்களா? புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறது, நண்பர்களால் நண்பர்களும், குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கிறது, திருமணம் நடக்கிறது, இந்த மாதிரியான அற்புதமான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல புதிய தொழில் தொடங்குறது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, சொத்துக்கள் சேர்றது, நீண்ட நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் தற்போது நினைவுக்கு நினைவா நடக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அதே நேரத்துல பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறது தொழில கண்டிப்பா ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும். அதனால வந்து பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லதுதான். நான்காம் இடத்துல இருக்கிற கேது மட்டும் தாய் தாயோட உடல்நிலையில பாதிப்பு, தாயுடன் கருத்து வேறுபாடுகள் வர்றது, அதே நேரத்தில் வீடு வாகனம் சொத்து தொடர்பான செலவினங்கள் வர்றது, அதுல சின்ன சின்ன பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. உறவுகளால சின்ன சின்ன மனக்கசப்புகள் வர்றது, வாகன பயணங்கள்ல சின்ன சின்ன விபத்துக்கள் நடக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை தருமித்தால் அது பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்த போறதில்லை. பட் இந்த குருவின் சனியின் ரெண்டுமே பவர்ஃபுல்லான பிளானட்டு, முக்கியமான பிளானட்டு. அவங்க ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறதுனால பொருளாதார நிலையில மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய காலகட்டமாக ரிஷபராசிக்கு அமையும். நினைச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இப்போ சமூகத்துல வந்து பிரபலமாக அடையக்கூடிய காலகட்டமாகவும் இந்த ரிஷபராசினருக்கு அமைய போகுதுங்க.
கோவிலுக்கு போகணும்னா எந்த மாதிரி சொல்வீங்க?
அவங்க வந்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதர் வழிபாடு ரொம்ப விசேஷம். ஓகேங்களா? வெள்ளிக்கிழமையில போயிட்டு பண்ணணும், அது ரொம்ப விசேஷமான விஷயம். பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இதான நாகர்களுக்கு அந்த இதுக்கு வந்து அவங்க சில நான்காம் இடத்துல பத்தாம் இடத்துல இருக்கிறனால அந்த நாக வழிபாடு பண்றது, அந்த புற்றுக்கு பால் ஊத்துது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்றது நல்லது தரும். இவங்களுக்கு வந்து ஒரு eighty to ninety ப நைன்டி பர்சன்ட் வந்து பாசிட்டிவ் பலன்கள்.